அனைவருக்கும் வணக்கம். ஒரு துளி ஆன்மீகத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது ஆன்மீகம்னா என்ன, நாத்திகம்னா என்ன? இந்த காலகட்டத்துக்கு இது தேவையான ஒன்றுங்க. ஏன்னா நாத்திகன்ற பேர்ல சில தவறான விஷயங்கள் நடக்கு, ஆன்மீகன்ற பேர்ல சில மூடப்பழக்கங்களும் நடக்கு. அப்போ உண்மையான ஆன்மீகம்னா என்ன, நாத்திகம்னா என்ன? ஆன்மீகத்தை வளர்க்கணும், அதே சமயம் மூட நம்பிக்கைகளை வளர்க்கக்கூடாது. மூட நம்பிக்கைகளை ஒழிக்கணும், அதே சமயம் கடவுளே இல்லைன்னு நினைக்கக்கூடாது. எக்ஸாம்பிளா ஒரு இதை சொல்றேங்க. செடின்னு நினைச்சுங்க, ஒரு செடியும் களையும், செடி கூடவே ஒரு களை வளருது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? களையை மட்டும் தான் பிடுங்கணும். இப்போ செடி கடவுள் மாதிரி, களைங்கிறது மூட நம்பிக்கை மாதிரி. அப்போ கடவுள் வளர்ப்பு இருக்கணும், மூட நம்பிக்கையை ஒழிக்கணும். இங்க நாத்திகத்தை எடுத்துங்க, களையை பிடுங்குறான், களையை மட்டும் தான் பிடுங்கணும். இங்க நாளாக நாளாக என்ன பண்ணா களையை முதல்ல பறிச்சுட்டே வருவேன். ஒரு கட்டத்துக்கு மேல கடவுளே இல்லைன்றதான், மூட நம்பிக்கை தான் இல்லைங்கணும், கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஸோ இது ரெண்டுக்கான சரியான விஷயம் இதுதாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டா உண்மையான ஆன்மீகம்னா என்ன, நாத்திகம்னா என்ன. அதிலும் குறிப்பா பகுத்தறிவுன்னு ஒன்றை கொண்டு வராங்க. இந்த பகுத்தறிவுன்னா இரண்டு விஷயங்கள்ல எது சரி எது தப்பு என்பதை பகுத்து அறிஞ்சு சரியானதை தேர்ந்தெடுக்கிறது தான் பகுத்து அறிவு. இதை வந்து தப்பா பகுத்தறிவுனா கடவுள் மறுப்பு கொள்கை, பகுத்தறிவாதி நாங்களாம் கடவுள் மறுப்பு கொள்கைவாதிகள். என்ன தவறான ஒரு சிந்தனை பாருங்க. இதெல்லாம் இளைஞர்கள் தயவு செஞ்சு அதை கண்மூடித்தனமா ஏற்றுக்காதீங்க. இதுதான் உண்மையான விளக்கம். நீங்க படித்த அறிஞர்கள், அடியேன் ஏதோ சொல்றேன்னு நினைக்காம நீங்க படித்த அறிஞர்கள் பலவற்றையும் கேட்டு பாருங்க. இதற்கான விளக்கத்தை இன்னும் சிறப்பாக உங்களுக்கு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு ஆன்மீகத்தில் சந்திக்கலாம்.